Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் nithyarajendran. ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சொன்னேன் இல்லைங்களா, கொடைக்கானல் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி. இங்கே இந்த நல்லா இயற்கையான சூழலாக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. அட்டகாசமாக அப்படியே எல்லாமே சீனிக்காக இருக்குது, அப்படியே சினிமா ஸ்டில்ஸ் மாதிரி இருக்குது. இங்கே கேமரா வச்சோன்னா சரி அதில் எடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த தலையெல்லாம் இப்படி கலைஞ்சா பரவாயில்ல, இது ஒன்றும் பெரிய மேட்ரு இல்லை, இந்த இடம் தான் சூப்பராக இருக்குது, இது உங்களுக்கு காட்டணும் அப்படின்னு நினச்சேன். அதுக்கு தான் நான் இங்கே அவுட்டோரில் உட்காந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா நல்ல காற்று, சூப்பர் காற்று, அதனால் இப்படி இருக்குது. இந்த பதிவு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒற்றைப்படை பாவம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு டீட்டெயிலிங் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுவும் எனக்கு சொல்ல ரொம்ப ரொம்ப இஷ்டம். அதாவது யாராவது கேபி படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த விஷயங்களெல்லாம் நல்லா தரோவாக சொல்கிறத புரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கேபி அப்படின்றது அவ்வளோ ஈஸி மெத்தட் அப்படின்றது உங்களுக்கு புரியும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து ரெண்டு விஷயங்கள் இருக்குது, அகம் புறம் அப்படின்னு சொல்லிட்டு. ஜா ஜாதகம் பார்க்குற எல்லாருமே இது தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அகம் அப்படின்னா நம்மளுக்கு உள்ள, உங்களுக்கு தெரியும், நான் அது முதல்ல சொல்லியிருக்கேன். இது அகம், இப்படி மூடிக்கலாம். இது புறம், புறங்கைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, புறம். இதை இங்கே இருக்கிறது எல்லாத்துக்குமே தெரியும், இங்கே இருக்கிறது யாரும் கண்டே பிடிக்க முடியாது. என்ன இதுக்குள்ளே என்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அகம், சந்தோஷம், உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற சந்தோஷம், மகிழ்ச்சி, துக்கம், கவலை எல்லாமே இங்கே உள்ளே இருக்கும். இதை நீங்கள் வந்து வெளியே காட்டணுங்கிற அவசியமே இல்லை, இப்படி உள்ளே வச்சுக்கலாம். நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. அப்போ ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு சண்டை வந்துடுதுன்னு வச்சுக்கோங்க. அவங்க கணவர் வந்து அவங்கள அடிச்சிடுறாரு, எட்டி உதச்சிட்றாரு, சரியான அடிபட்டுருது. ஓகேங்களா? பல்லு கூட ஒரு இந்த பக்கம் பல்லே விழுந்துருச்சு அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. அப்படியெல்லாம் அடிக்கிற கணவர்கள் இருக்காங்க, இல்லைன்னா இல்லை. அப்படி ஒரு விஷயம் வீட்டுக்குள்ளே நடக்கும். அப்போ அந்த பொண்ணு கீழே விழுகிறப்போ ஏதோ ஒரு சத்தம் கேட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து கதவு தட்டுவாங்க, என்ன என்ன சத்தம் அப்படின்னு கேட்டு. அப்போ இவங்க எந்திரிச்சு இப்படியே போயிட்டு சிரிச்சுட்டு, ஆ ஒன்றும் இல்லை, ஸ்டூல் கீழே விழுந்துருச்சு அப்படின்வாங்க. ஓகேங்களா? அங்கே உள்ள என்ன நடந்துச்சுன்னு சொல்லவே மாட்டாங்க. இதுக்கும் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு ஏதோ விஷயம் கூட தெரிஞ்சு வரலாம், சத்தமாக இருந்தது, கீழே விழுகிற சத்தம் கேட்குது, அந்த ஆள் அடிச்சிட்டாரோ என்னமோ அப்படின்னு ஓடி வந்திருப்பாங்க பதறி போய். ஆனால் இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஸ்டூல் கீழே விழுந்துருச்சு அப்படின்வாங்க. அப்புறம் அப்படியே அவங்க கணவர் பின்னாடியே வருவார், எப்படி லுங்கி சரி பண்ணிட்டு வந்து, ஆ ஆமாம் கா எப்படி நான் கால் பட்டு ஸ்டூல் விழுந்துருச்சு அப்படின்வாரு. சரி சரி நான் அவங்க பேசிட்டு போயிடுவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து திரும்பி உள்ள சண்டை கண்டினியூ கூட ஆகும். ஆனால் இது வெளியே தெரியவே தெரியாது. ஏன்னா அது அக விஷயங்கள், நம்ம யாருக்கும் தெரியாமல் நம்ம துக்கத்தை நம்ம உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிறது அகம். அகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கலாம், வெளியே சிரிச்ச முகமாக இருக்கலாம். ஓகேங்களா?
அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். அது என்ன திருஷ்யம் படம், மலையாளத்தில் மோகன்லால் நடிச்சிருந்தாரு, தமிழில் கமலஹாசன் நடிச்சிருந்தாரு, பாபநாசம். அந்த படத்தில் ஒரு கொலையே பண்ணிட்டு அந்த குடும்பத்தை அப்படி பொத்தி காப்பாத்துறாரு பார்த்தீங்களா, வெளியவே தெரியாமல் அந்த பணத்தையே அவங்க எடுத்து மறைச்சிடுறாரு. ஆனால் அது நல்லதுக்கு தான் செய்கிறாங்க, அது வேற விஷயம். ஆனால் ஒரு கொலையே பண்ணிட்டு கூட அது வெளியவே தெரியாமல் மூஞ்சியை சிரிச்ச மாதிரி வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே போட்டு புதைச்சிக்கிட்டு தாங்கிக்கிட்டு இருக்கிற விஷயங்கள் நம்மளுக்குள்ள நமக்கு இரு நம்ம இருக்க விஷயங்கள் அகம். புரிஞ்சதுங்களா? புறம் அப்படின்னு சொன்னால் என்னன்னா எல்லாமே புறம். வெளியே என்ன தெரியுது, நீங்கள் குண்டா இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க, நீங்கள் ஒல்லியா இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது வெளியே கண்ணுக்கு தெரியுது. என்ன இப்படி வெயிட் போட்டுட்ட, போன ரெண்டு வருஷம் ஒரு வருஷம் முன்னாடி நான் உன்னை பார்த்தேன் அவ்வளோ ஒல்லியா இருந்த, இப்படி பொத புதன்னு உடம்பு வந்துருச்சே, என்ன உடம்பு எதுவும் சரியில்லையா அப்படின்னு கேட்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அதே மாதிரி இழைச்சி போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா இருந்த என்னாச்சு, ஏதாவது உடம்பு முடியலையா என்ன, டாக்டரை பாரு, என்ன இப்படியெல்லாம் இழைக்கக்கூடாது, டாக்டரை பார்த்துரு, இல்லை நான் டயட் பண்ணி இழைச்சேன், நான் வாக்கிங் போய் இழைச்சேன்னு சொன்னாலும் ஐயோ அதெல்லாம் தப்பு, இப்படி டக்குன்னெல்லாம் இழைக்கக்கூடாது, கண்டிப்பாக ஏதாவது பிரச்சனை இருக்கும், நீ போய் டாக்டர் பாரு அப்படின்வாங்க. அது என்ன அப்படின்னா நம்ம கண்ணு முன்னாடி நமக்கு என்ன நடக்குதுங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதே போல் ஒரு கார் வாங்கிட்டீங்க, ஒரு நகை வாங்கிட்டீங்க, ஜம்முன்னு ட்ரெஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, நல்லா ஹோட்டலுக்கெல்லாம் போகிறீங்க, சாப்பிட்றீங்க அப்படின்னா நல்லா வசதியாயிட்டாங்க போல், முதல்ல அவ்வளோ சிறப்பாக இல்லை, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல நல்லா ஆயிட்டாங்க போல இருக்குது, ஜாலியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது அவங்க கண்ணுக்கு தெரியும். அதுதான் புறம். நம்மளால் அந்த விஷயங்களை மறைக்க முடியாது. ஆனால் நம்ம மனசு கஷ்டங்களையும் துக்கங்களையும் நம்ம சந்தோஷத்தை கூட நம்ம நம்மளுக்குள்ளேயே மறைச்சி வச்சிடலாம். அது அகம் உள்ள. புறம் அப்படின்றது நம்மளோட ஸ்டேட்டஸு, நம்மளோட லக்ஸுரி அதெல்லாம் வெளியே தெரியுது அப்படின்னா, இல்லை நம்ம கஷ்டப்படுறது. ஒருவேளை ஒரு வீடு வாசல் எல்லாம் இருந்தது, அதை விற்றுட்டாங்க, பெரிய தோட்டம் காடு கரை எல்லாம் வச்சுருந்தாங்க, அதெல்லாம் விற்றுட்டு இன்னைக்கு போய் ஒரு வாடகை வீட்டில் குடியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் நம்ம ஸ்டேட்டஸ் குறையிறது அப்படின்றதும் வெளியே தெரியும். அதெல்லாமே புறம். இப்போ அகம் புறம் அப்படின்ற வித்தியாசம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இல்லைங்களா? ஜோதிடத்துலேயும் அதே மாதிரி அகபாவங்கள் அப்படின்னு சொல்லி இருக்கு, புறபாவங்கள் அப்படின்னு சொல்லியும் இருக்கு. அகபாவங்கள்ல என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அகபாவங்கள் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. பன்னெண்டு கட்டம் நம்மக்கிட்ட இருக்கு இல்லையா? ஒன் முதல் கட்டம் அகமா வரும், ஓகேங்களா? ரெண்டாவது கட்டம் ரெண்டு புறமா வரும். திரும்பி மூணாவது கட்டம் அகமா வரும். நாலாவது கட்டம் நாலு ரெட்டைப்படை. ஒற்றைப்படை அப்படிங்கிறது ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று, ஆறு கட்டமும் அகமா வரும், ஒற்றைப்படை பாவ தொடர்பில் வரும். ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு இந்த ஆறு கட்டங்களும் புறபாவங்களாக வரும், அதாவது இரட்டைப்படை பாவங்களாக வரும். இப்போ உங்களுக்கு ஒற்றைப்படை இரட்டைப்படைனா என்ன அப்படின்னு தெரிஞ்சிருச்சு இல்லையா சார்? இப்போ ஒற்றைப்படை பாவங்களில் என்ன விஷயங்கள் இருக்கும் அப்படின்னா அக விஷயங்கள் இருக்கும். ஓகேங்களா? அகம் அப்படின்னா ஒன்னாம் பாவத்துல என்ன இருக்கும் அப்படின்னா நம்மளுடைய கௌரவம் அப்படின்றது இருக்கும், நம்மளுடைய தனித்தன்மை அப்படின்றது இருக்கும். ஓகேங்களா? நீங்க யாரு? இப்போ உங்க என் பேர் உமா அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா உமானா யாரு? ஓ, அந்த போஸ்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்கல்ல அந்த பொண்ணா, நான் பார்த்துருக்கேன், டெய்லி பேக் போட்டுட்டு காலையில் எட்டரை மணிக்கு அவசர அவசரமாக ஓடி வருவாங்க பஸ்ஸுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. யார் உமா? போஸ்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறா, அவங்க க கணவர் பேர் சங்கர், அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க, அவங்க தானே தெரியுமே அப்படின்னு உங்களை பற்றி சொல்கிறாங்க இல்லையா? அதுதான் உங்களுடைய லக்ன பாவம் உங்களுக்கு கொடுக்கும். அதே லக்ன பாவம் யாரு? அந்த குடிகாரனா, அந்த தேவராஜன் தானே குடிகாரனா, பொண்டாட்டி போட்டு அடிப்பானே, அந்த பிள்ளைய ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகிற கூட திட்டிக்கிட்டே கூட்டிகிட்டு போவான் ரோடெல்லாம், அவன் தானே, ஐயே அவனை பற்றி நல்லா தெரியும் அப்படின்வாங்க. புரிஞ்சுதுங்களா? உங்கள் லக்னம் தான் உங்களோட, நீங்கள் யார், உங்களுக்கு எவ்வளோ கௌரவம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது உங்களுடைய லக்னம். அதே போல் உங்களுடைய எண்ணங்கள், எண்ணங்கள் முதல் பாவம். ஓகேங்களா? நீங்கள் ஒருத்தரை பற்றி என்ன நினைக்கிறீங்க, உங்கள் உங்களோட மனசு எப்படி இருக்குது, நீங்கள் உங்களோட ஏம் என்ன, உங்கள் வாழ்க்கை முறை என்ன, நீங்கள் என்ன மாதிரியெல்லாம் வாழ்வீங்க அப்படின்ற விஷயங்களை உங்களுக்கு காட்டுறதும் உங்களுடைய லக்னம் தான். ஒன்று வேணும்னு போய் உமா கிட்ட கேட்டாலும் கண்டிப்பாக சீக்கிரம் செஞ்சு கொடுத்துருவாப்பா, என்ன விஷயமானாலும் நம்ம தைரியமாக உமா கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்கிறது ஒன்று இருக்கும். ஐயோ அவனுக்குன்னு இந்த தேவராஜனை வர சொல்லிடாதீங்க, அவன் வந்தானா காசு கேட்டே கொன்றுவான், எந்த வேலையும் உருப்படியாக செய்ய மாட்டான், ஆனால் காசு காசுன்னு வந்து நிற்பான் அப்படின்னு சொல்லுவோம்ல. அந்த மாதிரி உங்களோட நீங்கள் யார் அப்படின்னு உங்களோட எண்ணங்கள் எது மேலே இருக்குது, காசு மேலே இருக்கா, இல்லை ஒரு ந நன் ஒரு உதவி செய்யறதுல இருக்கா அப்படின்னு சொல்கிறது உங்களுடைய லக்ன பாவம். ஓகேங்களா? உங்களை பற்றி, உங்கள் எண்ணங்களை பற்றி, உங்கள் திறமைகளை வெளிக்கொண்டு வர்றது, நான் யாரை ஆகணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, அந்த விஷயங்கள் எல்லாமே உங்கள் லக்னம் தான் சொல்லும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் உங்கள் ஆரோக்கியம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்கள் லக்னம் தான் சொல்லும். உங்கள் லக்னம் நல்லா இருந்தால் நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க. ஓகேங்களா? எப்போவுமே உங்களுக்கு பிரச்சனை வந்துட்டு இருக்காது. உங்கள் லக்னம் கொஞ்சம் கெட்டு இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும், அடிக்கடி டாக்டரை போய் பார்க்குறவங்களா இருப்பீங்க. அந்த மாதிரி எல்லாமே வந்து உங்கள் லக்னம் தான் சொல்லும். இன்னும் பல விஷயங்கள் லக்னத்தில் தான் இருக்குது. ஓகேங்களா? அதே போல் மூணாம் பாவம், மூணாம் பாவம் அப்படிங்கிறது உங்களுடைய சிந்தனை. நீங்கள் என்ன மாதிரி சிந்திப்பீங்க, எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் என்ன மாதிரி எடுத்துப்பீங்க. ஒன்று நான் உங்ககிட்ட சொன்னால் உங்களுக்கு அது எப்படி புரியுது, ஓகேங்களா? அதுதான் உங்களுடைய சிந்தனை திறன். உங்கள் உங்களுக்கு வந்து அந்த சுய அறிவு, சுய சிந்தனை, அந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறது மூணாம் பாவம். அதில் இன்னும் பல விஷயங்கள் இருக்குது. நீங்கள் என்ன யோசிப்பீங்க, ஒரு கதை, ஒரு கதையை சாதாரணமாக ஒருத்தர் ஒன்று சொன்னாங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும், ஒரு வரி கதையாக இருக்கும், அவர் ஒரே வரியில அந்த கதையை சொல்லிட்டு போயிடுவார். ஆனால் அந்த ஒரு கதை, ஒரு வரியை நாவலாக எழுதுகிற அளவுக்கு இன்னொருத்தர் சிந்திப்பார். ஓகேங்களா? அவர் ஒரு நாவலாசிரியராக இருப்பார், அவர் அவர்னால அந்த மாதிரி ஒரு சின்ன நாட்டு எடுத்து அதை ஒரு பெரிய கதையாக அவர்னால ஆக்க முடியும். அது சிந்தனை திறன் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அது மூணாம் பாவத்தில் இருக்குது. அதே போல் கதைகள், கட்டுரைகள், கவிதைகள், கடிதங்கள் இதெல்லாம் எழுதுறவங்க ஒவ்வொருத்தங்க பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்லேயே நமக்கு இவ்வளோ பெருசாக டைப் பண்ணி அனுப்பியிருப்பாங்க. ஒருத்தங்க ஒரு வார்த்தை தான் அனுப்புவாங்க. ஒருத்தங்க குட் மார்னிங்கை வெறும் குட் மார்னிங்னு அனுப்பிடுவாங்க. இன்னொருத்தங்க பார்த்தீங்கன்னா அந்த காலையில் நீ இப்படி இருக்கணும், இன்னைக்கு உன் உன் இந்த நாள் உனக்கு இது மாதிரி அமையணும் அப்படியெல்லாம் போட்டு அனுப்புவாங்க. அது மாதிரி அவங்களுடைய அந்த கற்பனா சக்தி, சிந்தனை திறனெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறது மூணாம் பாவம். அதே போல் தாம்பத்திய வாழ்க்கை எப்படி அமையும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்கிறதும் மூணாம் பாவம். ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இதெல்லாம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொரு பாவத்துக்கும் நாலாயிரம் காரகங்கள் இருக்குது அப்படின்னு எங்கள் குருநாதர் சொல்வார். இதில் சில விஷயங்கள் மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே போல் மூணு முடிஞ்சு அஞ்சு, அஞ்சாம் பாவத்தில் அப்படி பார்த்தா என்ன இருக்கும்னா முதல் விஷயம் காதல் உணர்வு அப்படின்றது அஞ்சாம் பாவத்தில் தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் தாம்பத்திய வாழ்க்கை, ஓகேங்களா? நான் மூணு சொன்னது தாம்பத்திய ஈடுபாடு, தாம்பத்திலே அவங்களுக்கு நல்லபடியாக அமையுமா அப்படின்ற விஷயம். அஞ்சாம் பாவத்தில் இருக்கிறது தாம்பத்திய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றது, ஓகேங்களா? இதுக்கு சுக்கிரனும் ஹெல்ப் பண்ணணும். அதெல்லாம் நம்ம அப்புறம் பார்ப்போம். இப்போ பாவங்கள் மட்டும் பார்க்குறோம். அதே போல் குழந்தை பேர், ஓகேங்களா? அஞ்சாம் பாவம் சிறப்பாக இருந்துருச்சுனாலே தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், காதல் உணர்வு சிறப்பாக இருக்கும், குழந்தை பேரும் அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். புத்திர பாக்கியம் அப்படின்னு நம்ம சொல்கிறது அதெல்லாம் அஞ்சில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஏழு, ஏழு அப்படின்னு சொல்லிட்டாலே பார்ட்னர் அப்படின்னு அர்த்தம், வாழ்க்கை துணை அப்படின்னு அர்த்தம். அப்போது ஏழாம் பாவம் மிக சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைஞ்சு அந்த வாழ்க்கை மிக சிறப்பாக போகும், ஓகேங்களா? ஏழாம் பாவ விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து அதில் தான் சொல்கிறோம். அதே போல் ஒன்பதாம் பாவம், ஒன்பதாம் பாவத்தில் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்பதாம் பாவத்தில் கடவுள் அருள். முதல்ல நமக்கு ஒன்பதாம் பாவம் அப்படின்னு சொன்னதுமே கடவுள் அருள் அப்படின்ற விஷயந்தான் அங்கே வரும். அதுக்கப்புறம் ஒ ஒன்பதாம் பாவம் அப்படிங்கிறது மூதாதையர்கள், நம்மளுடைய தந்தை வழி, ஓகேங்களா? தந்தை வழியான விஷயங்கள் எல்லாமே, தாத்தாவை பற்றி பேசணுமா, தாத்தாவோட தாத்தாவை பற்றி பேசணுமா, சொத்துக்கள், தந்தை வழி சொத்துக்கள் பற்றி பேசணுமா, அது எல்லாமே ஒன்பதாம் பாவம் தான், ஓகேங்களா? வருமா வராதா அதெல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதை விட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், அந்த ஒன்ப ஒன்பது அப்படின்றது ஏகாந்த நிலை. அதில் வந்து முதல் மனைவி அப்படின்றது ஏழு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி மனைவி இருப்பாங்க. மனைவின்றது ஒரு ஒரு கூட்டு, ஒரு குடும்ப நிலை. அதுலலாம் அவங்க நல்லா தான் இருப்பாங்க, அதுலலாம் எந்த தப்பு இல்லை. ஒன்பது அப்படின்னதுக்கப்புறம் அடுத்த இன்னொரு மனைவியை தேடுவாங்களா, இல்லை ஒரு மனைவியோடு நிறுத்திக்குவாங்களா, பல பெண்கள் கூட பழகுவாங்களா, அந்த எண்ணங்கள் அவங்களுக்கு எப்படி இருக்கும், அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஒன்பதுல தான் சொல்ல முடியும். அது ஆண்களுக்காக இருந்தாலும் சரி, பெண்களுக்காக இருந்தாலும் சரி. அதே போல் கடவுள் அவங்களுக்கு என்ன கொடுப்பார் அப்படிங்கிறதும் ஒன்பதாம் பாவத்தில் தான் தெரியும். கடவுள் வந்து அவர் அவங்களுக்கு மன நிம்மதி, சந்தோஷம், அந்த அக விஷயங்களை கொடுப்பாங்களா அப்படிங்கிறதும் ஒன்பதுல தான் தெரியும். பணம், காசு, அந்த லக்ஸுரி வாழ்க்கை அதெல்லாம் கொடுப்பாரா அப்படிங்கிறதும் ஒன்பதாம் பாவத்துல தான் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? உங்கள் சொத்துக்கள், மூதாதையர்களோட சொத்துக்கள் உங்களுக்கு சொத்துக்களாகவே வந்து சேருமா, இல்லை அந்த சொத்து எல்லாம் விற்று பணமாக வந்து சேருமா அப்படிங்கிறதும் உங்களுக்கு ஒன்பதாம் பாவத்தில் தான் தெரியும். ஓகேங்களா? அடுத்து பதினொன்று, பதினோராம் பாவம் அப்படிங்கிற விஷயம் நம்ம வாழ்க்கையை நம்ம எவ்வளோ திருப்திகரமாக வாழ்கிறோம், எவ்வளோ லாபகரமாக வாழ்கிறோம் அப்படிங்கிறத பதினோராம் பாவம் சொல்லும். அதே போல் மூத்த சகோதரம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும் பதினோராம் பாவம் சொல்லும். உங்களுக்கு இருக்கிற நண்பர்கள், நட்பு வட்டம் பற்றியும் பதினோராம் பாவம் சொல்லும். ஓகேயா ஃப்ரெண்ட்ஸ்? இது சொல்லும்போது உங்களுக்கு ஒன்று நான் சொல்லணும்னு நினச்சேன். பதினோராம் பாவம் அப்படிங்கிறது நண்பர்கள் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அதுக்கு ஒரு ஒரு அம்மா என்கிட்ட பார்க்கும்போது, எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தாங்க எல்லாமே ஹெல்ப் பண்ணுவாங்க, நீங்கள் எனக்கு பதினோரு கெட்டிருக்கு, ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு அவ்வளோ சிறப்பாக அமைஞ்சிருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டீங்க. அப்படியெல்லாம் இல்லை, எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான் எனக்கு ஃபுல் ஹெல்ப், எனக்கு ஃபேமிலி கூட ஹெல்ப் இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் தான் என்னை பார்த்துப்பாங்க அப்படியெல்லாம் சொன்னாங்க. ஃப்ரெண்ட்ஸு இல்லைன்னுலாம் நான் சொல்லலை, நண்பர்கள் இருப்பாங்க. ஆனால் ஆத்மார்த்தமான நண்பர்கள் இருக்காங்களா? உங்களுக்கு ஒன்று அப்படின்னா உடனே நான் இருக்க, நீ கவலைப்படாதன்னு வந்து நிற்கிற நண்பர்கள் இருக்காங்களான்னு சொல்லணும். நிறைய கூட்ட கூட்டமாக நண்பர்கள் இருப்பாங்க. நீங்கள் எல்லா இடத்துக்கும் அவங்க கூட போவீங்க, வருவீங்க, எல்லாம் நடக்கும். ஜஸ்ட் ஒன்று ஒரு ஒரு ஊறுகாய் மாதிரி பயன்படுத்துகிறவங்க உன் நண்பர்கள் கிடையாது. உனக்காக நாங்கள் இருக்கோன்னு வர்றாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் உனக்கு நண்பர்கள். அது உங்களுக்கு தெரியும். ஜஸ்ட்டு நண்பர்கள் எத்தனை பேர் நம்ம பார்க்குறவங்கெல்லாம் என் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கலாம். ஓகேங்களா? அவங்க எல்லாரும் ஃப்ரெண்ட் ஆகிட முடியுமா? நம்மளுக்கு ஒன்றுனா யார் வந்து நிற்பாங்களோ அவங்க தான் நமக்கு உயிர் நண்பர்கள். அந்த உயிர் நண்பர்களை பற்றி சொல்கிறது தான் அந்த பதினோராம் பாவம். அதே போல் திருப்தி ஸ்தானம் அப்படின்றது பதினோராம் பாவம். லாபஸ்தானம் அப்படின்றதும் பதினோராம் பாவம். நீ வாழ்ந்த வாழ்க்கையில என்ன லாபம் அடைஞ்ச அப்படின்னு சொல்றது. பணம் காசு சம்பாதிக்கிற லாபம் அப்படின்றது ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் நீ என்ன சம்பாதிச்சிருக்க? மனிதர்களை சம்பாரிச்சிருக்கியா, சொந்தங்களை சம்பாரிச்சிருக்கியா, குழந்தைங்களை சம்பாரிச்சிருக்கியா? எங்க இருந்தாலும் அந்த குழந்தைங்க உன் மேல உயிராகவும் அன்பாகவும் இருக்காங்களா அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம், அதுதான் லாப கணக்கு. நம்ம வாழ்ந்த வாழ்க்கைக்கான லாப கணக்கு, அதையும் சொல்றது பதினோராம் பாவம். புரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? இதுதான் ஒற்றைப்படை பாவங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றது. இந்த ஒன்று, மூணு, அஞ்சு, ஏழு, ஒம்பது, பதினோராம் பாவங்கள், இந்த ஆறு பாவங்களையும் நம்ம ஒற்றைப்படை பாவங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். உங்களுக்கு இப்போ அது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒற்றைப்படை பாவங்களுடைய தொடர்புகளை வச்சு தான் உங்கள் வாழ்க்கை அகமாக எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். அதுக்கான கிரகக்காரகங்களையும் சேர்த்தி சொல்கிறோம். இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கேபியில் நீங்கள் கேபி படிக்கணும்னா இதுதான் ஆரம்பம். இந்த ஆரம்ப விஷயங்களை நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கேபி அப்படி லட்டு மாதிரி வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? படிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை நல்லா பார்த்து பழகிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.